ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 09/4/2024 சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி அமாவாசை. அதிகாலை 12:36 பின்பு பிரதமை. இரவு 10:27 பின்பு துவிதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் ரேவதி. காலை 8:33 பின்பு அசுபதி. நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் மகம். தெலுங்கு வருட பிறப்பு தினமாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 9, விதி எண் 3. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பாராட்டுக்கள் சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது போராட்டமே இல்லாத பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாகவும், பணவரவு மிகுதியாகக்கூடிய நல்லதொரு நாளாகவும், தேவையில்லாத போட்டி பொறாமைகள் விலகக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாளாட்டு இசையை மேலோட்டமாக கேட்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு தன வரவு சேரக்கூடிய நல்ல நாள். அதாவது தர்மம் என்ற விஷயத்தை கடைபிடித்து தன வரவை சேர்க்கக்கூடிய நல்லதொரு நாளாக இன்றைய நாள் அமைது. குடும்பாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமையும் கணவன் மனைவியிடையே அன்புக்கு மேலே அந்யோன்யம் மிகுதியாகக்கூடிய வாய்ப்புகளும் மிகுதியாகும். நீண்ட நாளாக புத்தர பேர் இல்லாதவர்களுக்கு புத்தர பேர் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீண் விரயத்தை தவிர்க்க உபாயம் கண்டுபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க ஜெகநாத பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உயர்வுகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது உண்மையான உழைப்பை வெளிப்படுத்தி நன்மையான உயர்வுகளை சந்திக்கக்கூடிய மென்மையான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். பெண்களுடைய ஆசைகளும் நியாயமான தேவைகளும் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஸ்வர்ண ஆகர்ஷ்ண பைரவர் வழிபாட்டை தவறாமல் கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க வெக்காளியம்மன் தெய்வத்தையும் வழிபாடு வைப்பது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு தார்மீக எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது தர்மம் என்ற விஷயத்தை கடைபிடிக்கக்கூடிய, பொது வாழ்வில் அக்கறை மிகுதியாகக்கூடிய, தான தர்ம விஷயங்களில் மனம் ஈடுபடக்கூடிய நல்ல சூழல் உருவாகும். தன்னுடைய குடும்பம் அப்படிங்கிறத விட அக்கம் பக்கத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை மிகுதியாகும். சமூக சம்பந்தப்பட்ட சூழல்களில் சந்தோஷமான சூழல்களும் செயல்பாடுகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சரியான நேரத்தில் முறையான உணவு எடுத்துக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க நந்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது இன்மையிலும் நன்மை பெருகக்கூடிய நல்லதொரு நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. நீண்ட நாள் அரசியல் ஆசை நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது. திருமண வயசில் உள்ளவர்களுக்கு மறுமணம் இல்லாத திருமணம் உறுதியாகக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இயற்கையை நேசிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க பூமிநாத சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜெயம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அதாவது அகத்தில் உள்ளதை முகத்தில் வெளிப்படுத்தி ஜெகம் என்ற உலகத்தில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளில் மிகுதியாகும். கடல் கடந்த பயணங்களில் இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். கடன் என்ற பேச்சுக்கு இடமில்லாத சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வம்சாவளி சடங்குகளுக்கு வளைந்து கொடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க சாரதாம்பாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் மிகுதியாகக்கூடிய நாள். அதாவது வெறுப்பாக பேசியவங்க முன்னாடி சிறப்பாக வாழ்ந்து காட்டக்கூடிய பொறுப்பான சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் ஒன்றுக்குமே ஆகாதவங்கன்னு ஒதுக்கி வச்சவங்க முன்னாடி முன்னுக்கு வந்து காட்டக்கூடிய முன்னேற்றமான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெய்வீக சிந்தனைகளை வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க சுவாமி தாயுமானவர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது ஆறாம் இடத்ததிபதியும் பஞ்சமாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால அதிர்ஷ்டங்களும் ஐஸ்வர்யங்களும் சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையப்போகுது. நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். திருமண வயசில் உள்ளவங்களுக்கும் திருமண வயசை கடந்தவர்களுக்கும் திருமண பேச்சு உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ஒரு சூழலிலும் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீரங்கநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகாரம் சேரக்கூடிய நாள். அதாவது அன்பை வெளிப்படுத்தி அதிகாரத்தை கைப்பிடிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. வம்பு தும்பு வருது அப்படிங்கிறத விட உங்களுடைய அன்பு பேச்சுக்கள் மூலமாக வம்பு தும்புகளை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகுது. நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வினோத சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க பிரம்மபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு முயற்சிகள் பெருகக்கூடிய நாள். அதாவது விடா முயற்சியோடு செயல்பட்டு வெற்றி என்ற விஷயத்தை ஈர்க்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு விவேகமான செயல்பாடுகள் அதிகரிக்கும். பொதுவாகவே மாணவர்களுக்கு தன்னுடைய புத்தகத்தின் மீது மதிப்பு மரியாதை மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனிதாபிமான நிகழ்வுகளில் மனதை செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க பன்னாரி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது மிகச்சிறந்த வாய்ப்புகளால் தலை சிறந்த நன்மைகள் கிடைக்கக்கூடிய மென்மையான நாளாக இன்றைய நாள் அமைது. பூமிகாரகன் செவ்வாய் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிகபட்ச வெகுமானத்தை அப்புறப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க பாலமுருகர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அதாவது கிடைக்கிற வாய்ப்புகளை வகையாக பயன்படுத்தி மிகையான பெருமைகளை சந்திக்கக்கூடிய நாளாகவும் தொகை தொகையான லாபங்களை பெறக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமைது. கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முழுமையான செயல்பாடுகளில் முன் யோசனையை பயன்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க சப்பானி கருப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.